Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சித்ரா அனாமிகாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு இவ்வளோ நேரம் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அனாமிகா வந்துடுறாங்க. என்ன விஷயம் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இப்போ அனாமிகா அங்கே குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் இப்போ சொல்கிறாங்க. இப்போ சித்ரா வந்து அனாமிகாவுக்கு நல்லது பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை பேசி கடைசியில் ஒரு மருந்து எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மருந்தை வந்து ஐஸ்வர்யாவுக்கு நீ கொடுத்தீங்கன்னா அவங்க பைத்தியம் ஆயிடுவாங்க, கௌதமா ஐஸ்வர்யாவும் பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மருந்தை விஜய்க்கு நீ கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உன் மேலே ரொம்ப பிரியமாயிடுவாங்க, அதனால் வந்து நீயும் விஜயும் சேர்ந்துடலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேரம் பேசி அனாமிகாவோட மண்டையை கழுவி அந்த மருந்து ரெண்டையும் கொடுத்து அங்கேருந்து அனாமிகாவை அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சித்ரா சொல்கிறாங்க, ஐஸ்வர்யாக்காக நான் கொடுத்த மருந்து உண்மை தான், ஆனால் உங்ககிட்ட விஜய்க்காக கொடுத்த மருந்து பொய், வேறு வழி இல்லை, உன்னை வச்சு தான் நான் எல்லா வேலையும் வாங்கி ஆகணும், இன்னும் நீ என்கிட்ட நல்லா ஏமாந்துக்கிட்டு தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க வில்லத்தனமாக பேசுகிறாங்க. அனாமிகாவும் அந்த விஷயத்தை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அதாவது இவங்க சூர்யாவும் மகாவும் அந்த வியாபாரம் பண்ணுற விஷயம்லாம் அனாமிகா சொல்லியிருந்தாங்கல்ல, இங்கே சூர்யாவும் மகாவும் ஆனால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து கௌதமும் சித்ராவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படி இப்படிங்கிற விஷயத்த பேசுகிறாங்க. ஆனால் சூர்யாவும் மகாவும் செம்ம சூப்பராக வியாபாரம் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐஸ்வர்யா வந்து இப்போ பிரபா கிட்ட அப்படி இப்படி சொல்லி எப்படியாவது விஜய் கூட அனுப்பணுங்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. விஜய் பைக் எடுக்கிறாரு, அனாமிகாவும் நான் வரேங்கிறாங்க. ஒரு மாதிரி காமெடி கலாட்டம் நடந்து கடைசியில் விஜய் கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா பிரபா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அனாமிகா ரொம்பவுமே வைத்தறிச்சலோடு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கௌதமும் சித்ராவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு நடந்த அந்த பிரச்சனை. அடுத்து பார்த்தோம்னா கௌதமுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்து பொண்ணு பேச போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே மகாவோட அப்பா வீட்டில் அந்த பொம்மைலாம் செஞ்சுட்டு உட்காந்துருக்காரு. அந்த நேரத்தில் சூர்யாவும் மகாவும் நல்லபடியாக வியாபாரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு அந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா மொபைலில் வந்து ஒரு வீடியோ வருது. ஒரு நியூஸ் என்னன்னு சொல்லி பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன ஏதுன்னு கேட்கும்போது இப்போ வந்து எல்லாத்திட்டையும் காட்டுறாங்க. அந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வியாபாரம் பண்ணதை அப்படியே வீடியோவாக எடுத்து நியூஸில் போட்டு வைரலாக்கி இவங்களை அவமானப்படுத்தி எல்லாம் பேசுகிறாங்க. அந்த நியூஸை பார்த்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அதாவது சூர்யா மேலே தான் எல்லா தப்புங்கிற மாதிரி. ஆனால் இந்த நடந்து அவமானப்பட்டு இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்தா அனாமிகா வீடியோ காலில் அங்கே சித்ரா கௌதமுக்கு காட்டுறாங்க. அவங்க அதை அங்கே பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அனாமிகா திருந்தவே இல்லை அப்படிங்கிறது இதை பார்க்கும்போது தெரிஞ்சு போகுது. ஆனால் இதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். இந்த வைரலான நியூஸை பார்த்துட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் வந்து இப்போ சூர்யா மகா கிட்ட லட்சக்கணக்கில் ஆர்டர் கொடுக்க போகிறாரு. நாளைக்கான எபிசோட் இன்னுமே சுவாரஸ்யமாக இருக்க போது. தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.